மலையாறு கூறெழு வேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ நும்மை நேடி வரும் தொலையா வழிக்குப் பொதி சோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்ததே ஆயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. இந்த பாடலின் பொருள், மலையானது ஆறு கூறாகும்படி வேலாயுதத்தை வாங்கினானை வணங்கி உன்னிடம் வந்து யாசித்து நிற்பவர்களுக்கு இலையாயினும் வெந்தது ஆயினும் பகிர்ந்து கொடுத்து உண்டால் அதுவே உம்மை தேடி வரும் தொலையா வழிக்கு கட்டு சோறும் தகுந்த வழித்துணையும் ஆகும். பின் நிலையான மாதவம் செய்வீர். இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மலையாறு அப்படின்னா என்னன்னா வழி, சரிங்களா? முருகன் என்ன பண்ணாரு, அந்த கிரௌஞ்ச மலையை தான் திருப்பி சொல்கிறாங்க. ஒரு அடி கொடுத்தாரு பாருங்க வேலு, கொடுத்தவொடனே அந்த அசுரனுக்கு வந்து முக்தி கிடச்சிருச்சு, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நமக்கும் அசுரனுக்கே வந்து முக்தி கொடுக்குறாரு நம்ம முருகன் அப்படின்னா, நம்ம வந்து எப்படி முக்தி தேட, நம்ம அசுரன் அளவுக்கு எதுவும் பண்ணலையா, அப்போ நம்மளுக்கு டக்குன்னு கிடச்சிருமானா அதுவும் கிடையாது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்ககிட்ட வந்து இப்போ வந்து நிறைய பிச்சைக்காரங்க வராங்க, நிறைய அந்த தெரு கூத்துக்கள்லாம் வராங்க இல்லைங்களா? அவங்கள வந்து நாய் துரத்துற மாதிரி தயவு செய்து துரத்தாதீங்க. உங்களால் நிச்சயமாக 1 ரூபாவோ 2 ரூபாவோ 5 ரூபாவோ இல்லைன்னா ஒரு பிஸ்கட் பேக்கெட்டோ இல்லை நீங்கள் அந்த நேரத்தில் செஞ்ச ஏதாவது ஒரு உப்புமாவோ எது இருந்தாலும் அதை அவங்களுக்கு கொடுத்து அனுப்புங்க. இந்த மாதிரி வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி துரத்திடாதீங்க. அதை தான் வந்து இங்கே சொல்கிறாரு. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் கூட முருகன் இருந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார், உங்களுக்கு நல்வழி காட்டுவார் அப்படின்னு சொல்லி சாமி இங்கே பாடுறார். மிக்க நன்றி.